வணக்கம் டீம் எப்போ இருக்கும் அப்படி மைக்கிள் சூரஜ் ஸோ டீமை வந்து அந்த எல்லாருக்கும் மதுரை கட்சி எல்லாருக்கும் வந்து கோயம்புத்தூர் வந்து குடும்பம் பார்த்துருக்கோம் எஸ்பெஷலி இந்த தேட்டர் எப்பிக் சினிமாஸில் பாபியா சினிமாஸ்லாம் எப்பிக் ஃபார்மேட்டில் ஐ திங்க் ரமலட்சுமி வந்து இங்கே பார்த்தோம் ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக அதில் விஷுவல் அண்ட் சவுண்ட் வந்து இந்த பர்டிகுலர் ஃபார்மேட்டில் வந்து ரொம்ப நாங்கள் என்ன ஒர்க் பண்ணோமோ அது வந்து கரெக்டாக ஆடியன்ஸ்க்கு வந்து கரெக்டான ஒரு ப்ரொஜெக்ஷன்லேயும் கரெக்டான டெக்னிக்கல் சவுண்டலையும் வந்து இந்த தேட்டரில் எப்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும் ஸோ அதனால் இந்திய வந்து ஃபுல் ஃபோரோஃபான் பார்க்கணுன்றதுக்காக ரொம்ப அதுதான் இருக்குது இப்போ தான் வர வந்து ஒரு அண்ட் வெரி வெரி ஹாப்பி வித் வே இது வரைக்கும் படம் வந்து மே ஒன்றே ரிலீஸ் ஆச்சு அது வந்து இப்போ வரைக்கும் ஆடியன்ஸ் என்ன வர ரெஸ்பான்ஸ் அந்த படத்துக்கு எல்லாருமே கலெக்ஷன் ரெடியாகவும் சரி படத்தோட வரவேற்பு எல்லாமே வந்து இந்த மொத்த வெரி வெரி ஹாப்பி சூர்யா சார்லேருந்து இந்த இந்த படத்தில் இருக்கணும் ஒவ்வொருத்தருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அண்ட் இப்போயுமே ஆடியன்ஸ் ஃபோர்பான்னு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் இருக்குது அண்ட் தேங்க்யூ எவ்ரி ஆடியன்ஸ் தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்த்த ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கும் இந்த டீம் சார்பாக ரொம்ப நன்றிகள் நல்லா போயிட்டு நல்லா போயிட்டு எல்லாருமே ஃபேமிலி ஜென்ரலாக காலேஜ் பசங்க சின்ன பசங்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு படத்தில் ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அதனால் வந்து ஓவராலாகவே வந்து படத்தை எல்லாருமே என்ஜாய்

எஸ்பெஷலி வித் த டிஜிட்டல் ஃபார் வந்த அப்புறம் எத்தனை ரீடேக்னா போகலாம் நம்ம அங்கே இருந்து பார்க்கும்போது ஒவ்வொரு ஆக்டர் ஸ்மால் ஆக்டர் அதாவது ஸ்மால் ஆக்டர்லாம் ஸ்மால் ரோல் பண்ணுற ஆக்டர் கூட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லைன்னா திரும்ப திரும்ப ஒரு ரீடேக் போய் தான் ஷூட்டிங் பண்றோம் அப்புறம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன்லையும் ஒரு டைம் எடுத்து எடிட் பண்ணி ஸோ எல்லாமே வந்து என்னன்னா வந்து ஒரு பெர்ஃபெக்ட் அட்லீஸ்ட் க்ளோஸ் டு பெர்ஃபெக்ட் ப்ராடக்ட் ஒன்று கொடுத்துருவா ஒரு செல் கொடுத்துருந்தோம்னா அதனால வந்து இப்ப பாக்கும்போது வந்து நல்லா பண்ணிருக்கலாம் மாதிரி இல்ல ஒரு சாட்டிஸ்பைடான ஒரு ஃபில்ம தான் அங்க தேட்டருக்கு அது எல்லா படத்துலயும் சார் அதனால ஒரு நல்ல ஒரு இருக்கு சார் என்ன வந்து இப்ப ஜென்ரலா நான் வரைக்கும் என்னன்னா ஃபிலிம் வந்து தேட்டரில் வந்து பார்க்குற ஆடியன்ஸ் வந்து ஒரு ஆடியன்ஸும் சரி அப்படின்னு வந்து ரிவ்யூஸாக ஒரு ஒரு ஃபிலிம் படத்தை வந்து ஜாலியாக வந்து உட்கார்ந்து பார்க்குற ஆடியன்ஸ் இருக்காங்க அதே நேரத்தில் வந்து சம்மந்தமே இல்லாமல் பண்றதுக்கு ஒரு அர்ஜெண்டாக ஒரு ஏக்டராக இருக்கிறது ஒரு குரூப் இருக்காங்க ஆனால் இந்த எல்லா குரூப்பையும் தாண்டி தான் எல்லா படமும் வெளியில வருது எல்லா படமும் வந்து போய் மக்களை செஞ்செடுத்து ஓடணும் அது ஒரு எல்லா இது வந்து எல்லா படத்துக்கு தான் இருக்கு

மொத்தமா ஸ்கிரிப்ட் கொடுத்தேன் சார் மொத்தமா ஸ்கிரிப்ட் வந்து அவர் படிச்சுட்டே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஓவரால அதுல வந்து சொல்லப்பட சொல்ல வந்த அந்த ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல அதாவது ஒரு ஒரு லவ்வோட போரும் ஒரு லாஸ்ட்ல பத்திர ஒரு டீப்பர் ஒரு அனாலிசிஸும் இந்த வார பத்திர விஷயங்கள் எல்லாமே அவருக்கு ஓவரலாக கதை பிடிச்சிருந்துச்சு அதெல்லாம் வேற அவர் பெர்ஃபார்மன்ஸ்க்கான ஸ்கோப்பு நிறைய இருந்துச்சு

உள்ள போகிறோம் ஸோ வந்து ஃபஸ்ட் ஆஃப் வந்து மோர் ஆஃப் என்டர்டெயினிங் விமன்ஸு ஒரு ஹீரோ இன்ட்ரொடக்ஷன் வருது ஒரு கேரக்டர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வருது அதில் ஒரு மாசமெண்ட் இருக்கும் அதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு ஒரு ஒரு ஃபஸ்ட்டாப் இதுக்கப்புறம் தான் வந்து ஒரு மேஜர் பிளாட் பாயிண்ட் ஸ்டார்ட் ஆகுது ஸோ அந்த இடத்துல வந்து ரொம்ப கீனாக பார்க்குற யாருமே வந்து நான் ரெண்டு மாதிரி சொல்லுங்க அப்படி ஏன்னா ஃபர்ஸ்டாப் கம்பேரிசிவாக பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் இப்போ சாங் ஏன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நிறையா சாங் இருக்கு நிறையா ஆக்ஷன் இருக்குது அந்த மாதிரி ஸோ இது வரும்போது மிபி அப்படி சொல்லலாம் படம்னா அது

சுரியா சார் இந்த மாதிரி ஒரு லைக் சாட்னரி பெர்ஃபார்ம் ஹஸ்பையுமே சூப்பர் பர்ஃபாமர் சாட்னரி ஒரு ஃபேனாக நான் என்ஜாய் மறுபடியும் இன்னும் நிறைய வாட்டி கேட்டு நான் எல்லாரு என்ஜாய் பண்ணணும் நினைக்கிறேன் இன்னும் ரெண்டாவது வாரம் பல வாரங்கள் பார்த்து என்ஜாய் இந்த படத்தை பார்த்து இந்த படத்தோட வந்து என்ஜாய்

ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு சிங்கிள் ஷாட் இருக்கு ரிஸ்க்குலாம் இல்லை இல்லைன்னா சேலஞ்சஸ் எல்லா சீன்லேயுமே சரி சேலஞ்சஸ் வரும் அதை டெக்னிக்கலாவும் சரி அது மாதிரி வந்து மற்றபடி ஒரு லாஜிஸ்டிக்ஸா அந்த மாதிரி நிறையா ஒவ்வொரு சீன்மே இருந்துச்சு அதில் இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிங்கிள் ஷாட் வந்து மொத்தமாக டீமாக அதை பிளான் பண்ணி அதை கொஞ்சம் எல்லாருமே என்ஜாய் பண்ணி அந்த சேலஞ்சை வந்து எடுத்து பண்ணணும் அது நல்லா ஃபீல் பண்ணிச்சு நல்லா லேர்னிங்காகவும் இருந்துச்சு

எல்லாருமே வந்து தேட்டருக்கு வந்து படம் பார்க்கறது தான் விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன் அதே நேரத்தில் ஒரு பெரிய ஸ்டார் படம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தேட்டரில் பார்க்கணும் ரொம்ப இண்டிபெண்டன்ஸ் ஃபில்மு அதெல்லாம் வந்து அதுலேயுமே வந்து தேட்டரில் வந்து பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லை வந்து எதுவுமே